Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க திருநாவுக்கரசர், திருஞானசம்பந்தர் இவங்க ரெண்டு பேருக்கு தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்போ பாருங்க, திருநாவுக்கரசர் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், அப்பர்னு சில அன்போடு அழைப்போம் இல்லையா? இப்ப திருநாவுக்கரசருடைய இயற்பெயர் என்னன்னா மருள் நீக்கியார்மா. திருநாவுக்கரசருடைய இயற்பெயர் என்ன? மருள் நீக்கியார். மருள் நீக்கியார் வந்து சிறு வயதிலேயே அவருடைய பெற்றோரை இழந்ததால் அவருடைய சகோதரி, மூத்த சகோதரி தமக்கையார் திலகவதியாரால் தான் அவர் வளர்க்க வளர்க்கப்பட்டார். இப்ப சமண சமயத்தில் சேர்ந்ததால் அவர் வந்து சமண சமயத்தில் சேர்ந்ததால் அவருக்கு என்ன பெயர் கிடைச்சது? தர்மசேனர் என்று அழைக்கப்பட்டார். இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுமா, நல்லா பார்த்துங்க, நல்லா பாருங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் தான். திருநாவுக்கரசரின் இயற்பெயர் மருள் நீக்கியார். திருநாவுக்கரசரின் இயற்பெயர் என்ன? மருள் நீக்கியார். இப்ப அவருடைய சகோதரி, மூத்த சகோதரி திலகவதியார் தான் அவரை வந்து வளர்த்தாங்க. இப்ப அவர் சமண சமயத்தில் சேர்ந்ததால அவருக்கு என்ன பெயர் கிடைச்சது? சிறப்பு பெயர் தர்மசேனர் அப்படின்ற பெயர் கிடைச்சது. அடுத்து பாருங்க, திருவீட்டான திருக்கோயிலில், நல்லா பாத்துங்க, திருவீரட்டான திருக்கோயில்ல திருநாவுக்கரசர் என பெயர் இறைவனால் அழைக்கப்பட்டார். மருள் நீக்கியார் வந்து எப்போ வந்து திருநாவுக்கரசர் என்ற பெயர் வந்துச்சு அப்படின்னா இந்த கோயில்ல தான், திருவீரட்டான திருக்கோயிலில் தான் அந்த இறைவனால் இவரை வந்து மருள் நீக்கியாரை வந்து திருநாவுக்கரசர்னு அழைத்தார். அடுத்து மகேந்திர பல்லவன் இருக்காரு இல்லையா? மகேந்திர பல்லவன் வந்து இவர் திருநாவுக்கரசர் வந்து ரொம்பவும் கஷ்டப்படுத்தி வருத்தி இருக்காரு. ஏன்னாக்க ஆஹ் பௌத்த மதத்திலிருந்து பௌத்த மதத்துக்கு மாற சொல்லி, இவர் வந்து சைவ மதம் இல்லையா, சைவ மதத்தை நோக்கி இவர் போயிட்டு இருக்கிறதால இவர் வந்து ரொம்பவும் துன்புறுத்துவாங்க. இருந்தாலும் அதை எல்லாமே இறைவனுடைய அருளால அவரு பொறுத்துக்கிட்டு அதுல இருந்து வெற்றி பெற்று கடைசியா அந்த மன்னனையும் சைவ மதத்துக்கே மாத்திட்டார், சைவ சமயத்திற்கே மாத்திட்டார் மகேந்திர பல்லவனால். இப்ப இதெல்லாம் ஒரு முக்கியமான பாயிண்ட் உங்களுக்கு. மகேந்திர ஆஹ் எந்த மன்னனால் திருநாவுக்கரசர் துன்புறுத்தப்பட்டார் அப்படின்னு வந்தாக்க அவன் மகேந்திர பல்லவன். அதே மாதிரி பாருங்க, எந்த திருக்கோயிலின் இறைவனால் மருள் நீக்கியார் திருநாவுக்கரசர் என அழைக்கப்பட்டார் அப்படின்னாக்க திருவீரட்டான திருக்கோயில், திருவீரட்டான திருக்கோயில். அடுத்து பாருங்க, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்னும் பொன்மொழி யாருடையது? திருநாவுக்கரசர். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்றவர் யாரு? திருநாவுக்கரசர். ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. அடுத்து பாருங்க, திருநாவுக்கரசர் வந்து தாண்டகம் என்னும் பாவை அவருடைய செயல்ல நிறைய அமைத்ததால அமைத்து பாடினதால அவருக்கு வந்து தாண்டக வேந்தர், முக்கியமான பாயிண்ட், தாண்டக வேந்தர் என அன்போடு அழைக்கப்பட்டார்.
திருநாவுக்கரசர் தாண்டகம் என்ற பா அமைப்பினை தன் பாடல்களில் திறம்பட ஆண்டதால் தாண்டகவேந்தர் என அழைக்கப்பட்டார். அடுத்து பாருங்க, இப்ப திருநாவுக்கரசருடைய சிறப்பு பெயர்கள்லாம் எந்தது அப்படின்னு பார்த்தோம்னா தாண்டகவேந்தர், தாண்டகவேந்தர். இப்ப அவருடைய இரவு சிற திருநாவுக்கரசருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார். மருள் நீக்கியார் வந்து தாண்டகவேந்தர் என அழைக்கப்பட்டார். அப்புறம் அப்பர், தர்மசேனர். அப்பர் வந்து அன்புடன் மக்களால் அழைக்கப்பட்டார். தர்மசேனர்ங்கிறது சைவ சமயத்துக்கு மாறியதால் தர்மசேனர் என அழைக்கப்பட்டார். வாகீசர், வாகீசர் அடுத்து வந்து அப்பரடிகள், திருநாவுக்கரசர், இது எல்லாமே அவருடைய பெயர்கள் தான். திருநாவுக்கரசர் வந்து இறைவனால் அழைக்கப்பட்டது. சரியா? இப்போ இப்ப திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் சம காலத்தில் வாழ்ந்தவர்கள். இப்ப திருஞான திருஞான சம்பந்தரை பத்தி பார்ப்போம். திருஞான சம்பந்தர் சீர்காழியில் உள்ள ஒரு அந்தனக்குடியில் பிறந்தார். சீர்காழியில் உள்ள ஒரு அந்தனக்குடியில் பிறந்தார். அவருடைய பெற்றோர் வந்து சிவபாத ஆஹ் இருதயர், அம்மா வந்து அப்பா வந்து சிவபாத இருதயர், அம்மா வந்து பகவதியார். தமிழ்நாட்டின் பல ஸ்தலங்களுக்கும் சென்ற இவர் இறுதியில திருப்பெருமணநல்லூரில், ரொம்ப முக்கியமான பாயிண்ட், திருப்பெருமணநல்லூரில் மணக்கோலத்தில் தம்முடைய பதினாறாவது வயதில் இறைவனோடு கலந்தார். திருப்பெருமணநல்லூர் அப்படிங்கிறது இப்போ வந்து சீர்காழி தாலுகாவிலேயே ஆச்சால்புரம் என்னும் ஊர் மாதிரி. ஆச்சால்புரம் ஆச்சால்புரம் என்னும் ஸ்தலத்துலதான் இருக்குது அந்த கோயில். திருப்பெருமணநல்லூருங்கிறது ஆச்சால்புரம் என்னும் ஸ்தலத்துலதான் இருக்குது. இதுவும் நம்ம சீர்காழி தாலுகாவில தான் இருக்குது. அங்க மணக்கோலத்துல தம்முடைய பதினாறு வ பதினாறாவது வயதுல இறைவனோடு கலந்துட்டார். அதாவது அவர் வந்து மூன்று வயது அந்த சீர்காழியில அந்தன மரபில் பிறந்தார் இல்லையா? அப்போ அவர் மூன்று வயதாக இருக்கும் பொழுது அந்த சீர்காழி ஸ்தலம் இருக்கு இல்லையா, கோயில், அந்த கோயில் குளத்துல குளிப்பதற்காக சிவபாத இருதயர் வந்து மகனை, அதாவது ஆளுடை பிள்ளை, திருஞான சம்பந்தரின் இயற்பெயர் வந்து ஆளுடை பிள்ளை, அவரை வந்து குளக்கரையில உட்கார வச்சுட்டு ஒரு குளத்துல இறங்கி இருக்கார். அந்த திருக்கோயிலின் திருக்குளத்துக்குள்ள இறங்கியிருக்காரு. போயும் அப்பா வர்றதுக்கு ரொம்ப நேரமாகியும் ஆஹ் ரொம்ப நேரமானதால ஒரு பசி எடுத்துருச்சு ஆளுடை பிள்ளைக்கு, அதாவது ஞான சம்பந்தருக்கு பசி வந்தது, அழுதுகிட்டே இருந்தார் கரையில உட்காந்து. அப்ப இவருடைய அழுகுறையில கேட்டு அந்த கோயில்ல இருந்த அந்த இறைவனும் இறைவி இருக்காங்க இல்லையா, இறைவன் யாரு? தோணியப்பர். தோணியப்பரும், அதாவது சீர்காழிக்கு தோணிக்கரைன்ற ஒரு ஊரும் இருக்கு, பேரும் இருக்குது. தோணியப்பர் உமையம்மாள் ரெண்டு பேரும் வர்றாங்க. வந்து இந்த குழந்தை அழுதுகிட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு ஞானப்பால், தன்னுடைய கையில இருந்த ஞானப்பாலை கொடுக்குறாங்க ஞான சம்பந்தருக்கு. அதுல இருந்துதான் அவருக்கு வந்து ஞான சம்பந்தர் என்னும் பெயர் கிடைச்சது. அப்போ அவருக்கு வந்து வயது மூன்று. அதுல இருந்தே அவருக்கு அந்த பால் குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு அதை அவங்க மறைஞ்சிடுறாங்க கடவுள். அப்ப அவங்க அப்பா குளிச்சுட்டு வெளில வந்து பார்க்கும்போது தன்னுடைய மகனுடைய வாயில பால் ஒழுகிட்டு இருக்குது. ஏது உனக்கு ஏது, இங்க யாருமே இல்லையே, மாடும் எதுவுமே இல்லையே, உனக்கு பால் எங்கேருந்து கிடைச்சதுங்கவும் அவர் வந்து சிவனையும் பார்வதியும் காட்டுறாங்க, இவங்கதான் கொடுத்தாங்க அப்படின்ட்டு. அப்ப சொல்லும் போதே தோடுடை செவியால் அப்படின்னு சொல்லி பாட ஆரம்பிச்சிடுறாரு ஞானசம்பந்தர். பாட ஆரம்பிச்சிடுறாரு இறைவனை பத்தி பாடி. அப்போ அவருக்கு வயது மூன்று வயது. அந்த மூன்று வயதிலிருந்து பதினாறு வயது வரைக்கும் ஒவ்வொரு ஊராக சென்று நம்ம சைவ சமயத்தை எல்லா ஊர்களிலும் பரப்பிட்டு இருந்திருக்காரு. அதாவது நம்ம திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் சேர்ந்தே பல இடங்கள்ல இந்த கோயில்கள்லாம் வந்து உழவார படையை வச்சு இந்த செப்பனிட்டு இருக்காங்க. நிறைய இந்த மாதிரி பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இவர் இயற்றிய பதிகங்கள், திருஞான சம்பந்தர் இயற்றிய பதிகங்கள் முன்னூத்தி எண்பத்தி நான்கு. நின்ற சீர், நல்லா கவனிச்சிங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இதுவும் பாருங்க, நின்ற சீர் நெடுமாறன் என்ற பாண்டிய மன்னனை சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாற்றிட்டார். இது முக்கியமானது. நின்ற சீர் நெடுமாறன், அதாவது எந்த பாண்டிய மன்னனை சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாற்றினார் திருநாவுக்க திருஞான சம்பந்தர் அப்படின்னாக்க நின்ற சீர் நெடுமாறன். அடுத்து பாருங்க, ஆதிசங்கரர் வந்து ஆளுடை பிள்ளையை எப்படி சொல்றாருன்னா திராவிட சிசு அப்படின்னு அழைக்கிறார். ஏன் அப்படின்னா இந்த மன்னன் எல்லாம் கூன் பாண்டியன் அப்படிங்கிற அவருடைய நோயை வந்து ஒரு பாட்டு மூலமா அவரை குணப்படுத்துறாரு. அதனால அவருடைய மனைவி எல்லாமே சைவ சமயத்துக்கு மாறி மாறினதால அரசும் அரசோடைய சப்போர்ட்டும் இவருக்கு வந்து கிடைக்குது இந்த ஞான சம்பந்தருக்கு, சைவ சமயத்தை எங்க பார்த்தாலுமே பரப்புறதுக்கு. அதனால சந்த மகிழ்ச்சி அடைந்த ஆதி ஆதிசங்கரர் வந்து என்ன செய்யறாரு, இவரை திராவிட சிசு என்று அழைக்கிறார். திராவிட சிசு என்று திருஞான சம்பந்தரை அழைத்தவர் யார்? ஆதிசங்கரர். இப்ப பாருங்க, திருஞான சம்பந்தர் இயற்பெயர்கள் என்னன்னா, சிறப்பு பெயர்கள். இது இயற்பெயர் ஆளுடை பிள்ளை. சிறப்பு பெயர் வந்து என்ன? திருஞான சம்பந்தர், காழி வள்ளல், திராவிட சிசு, இன்தமிழ் இயேசுநாதர். இது என்ன இன்தமிழ் இயேசுநாதர் அப்படின்னாக்க, உம் இயேசுநாதர் எப்படி அந்த கிறிஸ்தவ மதத்தை வளர்த்தாரோ, கஷ்டப்பட்டு ரொம்ப துன்பப்பட்டு வளர்த்தாரு, அது மாதிரி இவரும் என்ன செஞ்சிருக்காரு, சைவ சமயத்தை ரொம்பவும் உலகெல்லாம் பரவ வச்சிருக்காரு தமிழ்நாடு முழுவதும். அதனாலதான் இன்தமிழ் இயேசுநாதர். உங்களுக்கு வந்து இந்த சிறப்பு பெயர்கள் இருக்கு இல்லையா, சான்றோரின் சிறப்பு பெயர்கள், அதுல வந்து நான் ஒவ்வொருத்தவங்களுடைய சிறப்பு பெயருக்கும் காரணங்களும் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து நம்ம சேனலுடைய R.K MATHS STUDY சேனல்ல பிளேலிஸ்ட்ல நான் கொடுத்துருக்கேன். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்னு இருக்கும், TNPSC group two கிடையாது, இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இருக்கும், அந்த பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. சரியா? Thank you, all the best.